கண்ணு மணியே.
நீ வாடா, எழுந்து வாடா என் கண்ணின் மணியே, கல்வி காத்தா வாடா என் கண்ணின் மணியே.
ஏய், ஏ வாடாய கண்ணு மணியே, என் கண்ணான கண்ணியே, வாடாய கண்ணு மணியே.
தந்தை அழைக்கும் குரல் கேட்டு ஓடி வாடா,
தந்தை அழைக்கு குரல் கேட்டு வரும் ஐயா.
தந்தை அழைக்கும் குரல் கேட்டு ஓடி வாடா,
தந்தை அழைக்கு குரல் யாரோ கேட்டு வர.
நீ வாடா எழுந்து வாடா என் கண்ணின் மணியே, கண்ணே மணியே, வாடா என் கண்ணின் மணியே.
ஏய், ஏ வாழாய கண்ணு மணியே, என் கண்ணான கண்மணியே, வாழா என் கண்ணு மணியே.
கண்ணே, இது தேவையா நம்மளுக்கு?
ஏய், ஆமா.
கண்ணே கல்வி காத்தா, என்னுடைய பிள்ளை 18 வயது உள்ள பருவமல பாலனாக வளர்ந்தான்.
ஏய், அப்பா தூக்கி ஆட்டுவாங்களா? ஆமா.
பார்த்தாயா கண்ணே கல்வி காத்தா.
ஏய், கல்வி காத்தா.
அப்படி இது வளர வளர உங்க செல்வம் பூரா குறைந்து விட்டது.
ஏய், ஆமா, குறைந்து விடும்.
பார்த்தாயா?
ஆமா.
ஒரு சோற்றுக்கு வரக்குள்ள எப்படி இருந்தது?
ஏய், ஆமா.
குழந்தை வராங்க கேட்கல. இப்ப பார்த்தாயா, ஒருவேளை சோற்றுக்கே கஷ்டப்பட நிலைமை வந்து.
ஆமாமா. ஏய், கஷ்டப்பட்டு வருகிறார்கள்.
ஆமா.
ஆமா.
அப்ப பார்த்தால் கல்வி காத்தான்.
ஏய், ஆமா.
ஆறு. ஆமா, கல்வி அதிகாரி இருக்கின்றாரே.
கல்வி அதிகாரி என்ன எப்பா,
அப்ப என்ன செய்கின்றார்? தந்தையே, நான் சின்னஞ்சிறு பாலா இருக்கும் பொழுது நம்ம கிட்ட நல்லா செல்வங்கள்லாம் இருந்தது.
ஆமா, எல்லா செல்வம் இருந்தது.
இப்ப நான் வளர வளர செல்வம் பூரா குறைந்து விட்டது.
ஆமா, ஏய்,
ஒருவேளை சோற்றுக்கே கஷ்டப்பட நிலைமை வந்து விட்டதா அப்படி என்று யாரு கல்வி காத்தான் கேட்கிறார்.
ஆமா. ஏய், கல்வி காத்தான் கேட்டார்கள்.
அப்ப பார்த்தா ஆறு பெத்தநாயக்கன், கண்ணே கல்வி காத்தான், நம்ம ராக்களவு செய்வது வழக்கம்.
ஏய், பெத்தநாயகர் கல்வி காத்தா. ஆமா.
அதனால மீண்டும் நம்ம குலத்தொழிலை செய்து வருவாய்.
ஏய், குலத்தொழிலை செய்ய வேண்டும்.
ஆமா, சும்மா வரக்கூடாது.
ஆமா. ஏய், ஆமா.
நம்ம குலத்தொழிலே அதான். இந்த கண்ணக்கோள் இருக்கிறப்பட்ட வீட்டில் இருந்த கோலை சாய்ச்சுன்னா அந்த வீடு ஆமா, அங்க சென்று இருக்கின்ற பொன் பொருள் எல்லாம் அள்ளிட்டு வருவாய், நம்ம நாட்டு மக்களுக்கு கொடுப்பாய் அப்படின்னு சொன்னான்.
ஏய், சரிடா, கதவு திறந்துரும். ஆமா, அள்ளிட்டு வருவாய். ஏய், ஆமா.
தந்தையே, என்ன வார்த்தை சொன்னீரோ?
ஏய்,
ஏடா ஓடுறா? ஏது வார்த்தை சொன்னீரோ?
என்ன வார்த்தை சொன்னீரோ, எது வார்த்தை சொல்லீரோ?
என்ன வார்த்தை, என்ன வார்த்தை சொன்னீரோ? நீ நான் எப்போ போனா ஏது வார்த்தை சொன்னீரோ?
ஏய், என்ன வார்த்தை சொன்னீர்களோ, எது வார்த்தை சொல்லீர்களோ?
தந்தையே, என்ன போய் திருட சொல்லிட்டீங்களே?
எப்பா, ஏய், ஆமா
அப்படியேப்பட்ட பிள்ளையா உங்களுக்கு பிறந்தனா நீங்க திருட்டு தொழில் செஞ்சா நான் திருடணுமா?
ஆமா, நான் திருடமா?
என்ன வார்த்தை சொல்லிவிட்டீங்களே, என்னுடைய மனம் நடுங்குதே அப்படி என்று என்னாத எண்ணமெல்லாம் எண்ணமற்ற சிந்தையிலே தானே தான் கல்வி காத்தான்.
ஐயோ, ஆமா ஆமா. ஏய் ஏய், என்ன என்னமெல்லாம் என்ன நினைத்தா கள்ளி காத்தா.
அப்ப பார்த்தா நான் முடியாது முடியாது என்று தெரிவித்தார்.
ஆமா.
ஐயா, நாட்டு மக்கள் எல்லாம் கஷ்டப்படுகின்றது, நாங்களும் ஒரு சோட்டுக்கு ஆமா, அதனாலே நான் திருட மாட்டேன்.
ஏய், சரா அவன் சிங்கரிக்கிறமே. ஏய், ஆமா.
அவர் சொல்ல திருட்டுவான்னு ஆனா முடியாது.
ஏய், ஆமா. ஏய், ஆமா.
அதோ நம்ம நிலங்கள்லாம் இருக்கு பார், அந்த நிலத்தெல்லாம் திருத்தி அதை நான் விளைச்சல் மாசலிட்டு அதை கொண்டு வருகின்றேன் அப்படி என்று கல்வி காத்தான் எங்கே புறப்படுகின்றார் ஐயா?
திருத்தி ஆமா வாசலிட்டு கொண்டு வருகின்றேன். ஆமா. எங்கே புறப்படுகின்றார் கள்ளிகாத்தா புறப்பட்டு சென்றார்.
அப்ப பார்த்தால் யார் ஆண்டவன்?
ஆமா.
கல்வி காத்தான் என்ன செய்கின்றான்?
என்ன
இங்கே வருகின்றான் கல்வி காத்தான், இங்கே வருகிறான், காடுமலை தேடி எல்லோ ஓடி வருகிறான்.
எங்கே வருகிறான் கள்ளிகாத்தா, எங்கே வருகிறான்? காடு மலை தேடி எங்கே ஓடி வருகிறான்?
இங்கே வருகிறான் கல்வி காத்தான், இங்கே வருகிறான், காடு தேடி தேடி எல்லோ ஓடி வருகிறான்.
எங்கே வருகிறான் கள்ளிகாத்தா, எங்கே வருகிறான்? காடு மலை தேடி எங்கே ஓடி வருகிறான்?
ஓடி வருகிறான் கல்வி காத்தான், ஓடி வருகிறான், உத்தமனார் கல்வி காத்தான் ஓடி வருகிறான்.
எங்கே வருகிறான் கள்ளிகாத்தா, எங்கே வருகிறான்? காடு மலை தேடி கண்டு ஓடி வருகிறான். ஓடி வருகிறார் கள்ளிகாத்தா, ஓடி வருகிறார். ஒத்தமலை தேவி அவர் ஓடி வருகிறார்.
மாவானம் கடந்து ஆடி வருகிறான்,
பலமாய் வனங்கலந்து ஆடி வருகிறார்.
பரமாவானம் கடந்து ஆடி வருகிறான்.
பலமாய் வனங்கலந்து ஆடி வருகிறார்.
ஆழ்வரச கல்வி காத்தான் ஓடி வருகிறான்.
வாழ்வரசு கள்ளி காத்தா ஓடி வருகிறார். கொண்டுச்சே கொண்டுச்சே
ஓடி வருகிறான் கல்வி காத்தான் ஓடி வருகிறான்.
ஓடி வருகிறார், அழகா ஓடி வருகிறார்.
உலகளந்த நாயகனும் ஓடி வருகிறான்.
எங்கே வருகிறான் கள்ளிகாத்தா, எங்கே வருகிறார்? காடு மலை தேடி கொண்டு ஓடி வருகிறார். ஓடி வருகிறார், அழகா ஓடி வருகிறார். கள்ளி காத்தா நாட்டை தேடி ஓடி வருகிறார்.
வனமாவனம் கடந்து காலை புறப்பட்டு நம்ம நிலத்தெல்லாம் திருத்த வேண்டி, ஆமா, வாழாத கையில் கொண்டு காட்டு செடி முள்பொறிக்கு கல்வி காத்தால் ஏது செய்தான்?
ஏய், ஆமா, நிறுத்த வேண்டி. ஏய், ஆமா, ஓடி காடு செடி முள் பொறுக்கி கள்ளி காத்தா எது செய்தார்?
காடு செடி முள்பொறிக்கு கல்வி காத்தால் ஏது செய்தான்?
காடு செடி முள் பொறுக்கி கள்ளி காத்தா எது செய்தார்.
காடு செடி முள் பொறுக்கி கல்வி காத்த நிலத்துல திருத்தினார்.
ஆமா. நிலத்தெல்லாம் திருத்தினார்கள்.
விவசாயம் செல்வதற்கு மணியே 12 ஒன்னாயி போச்சு.
ஆமா. ஆமா.
பசி எடுத்துக்கிச்சு.
ஏய்.
பசியோ அங்கே அது மீ சோர்ந்து அரவு சோர்ந்து.
எடுத்துக்கிச்சு. ஆமா. ஏய்.
ஆமா ஆண்டவனுக்கு பசி எடுத்து கொண்டது.
ஆமா. ஏய்.
பார்த்தா தண்ணி இல்ல, சாப்பிடறதுக்கு உணவு இல்லையே அப்படி என்று சென்றார்.
ஆமா. ஏய். ஆமா.
ஒரு ஆலா மரம், ஆலா மரத்திலே அம்பாள் அங்கே அம்பாள் அமர்ந்திருக்கின்றார்.
ஏய். ஏய். ஆமா. ஏய். அமர்ந்திருக்கார்கள் சூட்டத்துக்கு.
தர்மியாவதானி ஆலா மரத்தடியிலே அமர்ந்திருக்கின்றார்.
ஆமா. ஏய்.
அவர் பார்த்தால் ஆலா மரத்தடியில போய் உட்கார்ந்தார்.
சரா.
பார்த்தால் களைப்பார.
ஆமா.
அப்போது பார்த்தா மேலே ஒரு பட்சி, மேலே ஆமா, அந்த பட்சியை பார்த்து விட்டால் கல்வி காத்தான்.
ஏய். பச்சி. ஆமா. ஏய்.
அந்த பட்சியை அடிச்சு அதை சுட்டு சாப்பிட வேண்டியதான், பசி ஆத்த வேண்டியதான் அப்படி என்று கல்வி காத்தான் என்ன செய்தான்?
ஆமா. ஏய். ஆமா. ஏய். என்ன
அவர் கண்டி இல்ல கண்டி இல்ல தானே எடுத்து
ஏய், தானே அடித்தார் ஆண்டவரே.
கட்டழகா அப்பா அங்க கல்வி காத்தான்
கல்வி ஐயா தானே அடித்தார், தானே அடித்தார்.
தானே எடுத்து அண்டவரோ
அத்தாழகே ஐயா அங்க கல்வி காத்தான்.
கவுண்டி வில்ல தான் எடுத்தார். கட்டழகா கல்வி காத்தான்.
கல்வி வில்ல தானே எடுத்தா, கட்டழக கல்வி காத்தான்.
கவுண்டி வில்ல தான் எடுத்து கல்வி காத்தான்.
தான் எடுத்து ஏய்
குறி பார்த்து குறி பார்த்து அடித்தான் ஐயா, அடித்தான் ஐயா.
அடித்தார் ஐயா கல்வி காத்தான்.
கொற்றவனார் கொற்றவனா கல்வி காத்தான்.
குறிப்பாட்டு ஐயா அடித்தார் ஐயா, அடித்தார் ஐயா.
ஓ ஆண்டவனா
கொத்தவரே ஐயா இங்க கல்வி காத்தான்.
குறி பார்த்து அடித்தான்.
அடித்தார்கள்.
ஆமா, அந்த பச்சையாகப்பட்டது காயப்பட்டு என்னமோ சின்ன சொல்லி அடிக்குது.
ஆமா. ஏய். ஆமா.
அந்த குருவியாகப்பட்டது காமாட்சி காமாட்சி அபயம் என்று அபயம் என்று கத்துதம்மா கத்துதம்மா பட்சி அதோ
என்ன சொல்லுது? அபயம் என்று தாயாரே. காமாட்சி அம்மா அபயம் என்று அபயம் என்று கத்துகின்றாய் அங்க பத்தியது.
அபயம் என்று அபயம். அந்த பச்சையாகப்பட்டது காமாட்சி அபய நேரம் கொண்டு விட்டார்.
காமாட்சி அபயம், காமாட்சி அபயம் ஓடியாது.
காமாட்சி அபயன் அம்மா பேர சொல்லிட்டு முடிந்து மடியில விழுந்து பார்த்தா உதிரம் அம்மா மேல பட்டு விட்டு அந்த பச்சையாகப்பட்ட உதிரத்தை பார்த்தார்.
ஆமா. ஏய். ஆமா. ஏய். மேல வட்டி விட்டது. ஆமா. ஏய்.
பட்சி நம்ம பேர் சொல்லி கத்து கொண்டது யாரும் அடித்தது என்று பார்த்தால் எதிரில் நிற்கின்றார்.
சரிடா. ஆமா.
அவ ஆக்கரித்து ஆக்கரித்து கோபம் கொண்டார், கோபம் கொண்டார்.
ஏய். ஏய் கோவேகண்டாய் தாயாரே.
அன்னையவள் அன்னையவள் அங்காளியா
அச்சரித்து அம்மா இங்க கோவேகண்டா கோவேகண்டா அண்ணா என்றே அங்காளியே.
ஓ ஆக்கரித்து கோபம் கொண்டு எழுந்தார்.
கோபம் கொண்டார்கள் தாயார்.
தாய் யாரடா எந்த ஊரடா உந்த பேரடா அதை கூறடா.
யாரடா எந்த ஊரடா எந்த பேரடா எல்ல கூறடா.
யாரடா எந்த ஊரடா உன் பேரடா அதை கூறடா.
யாரடா எந்த ஊரடா எந்த பேரடா எல்ல கூறடா.
யாரு எந்த ஊரு எங்கிருந்து வந்தாய்?
எந்த ஊரு எங்க இருந்து வந்தாய்?
இங்க வந்து என் மேல இருக்கின்ற மரத்து மேல இருக்கின்ற பட்சி அடித்து விட்டாயே அப்படி என்று உன்னை கொல்ல போண்டான்னு ஆக்கரித்து கோபம் கொண்டு எழுந்தா சொல்லுங்கள்.
பச்சைகளை அடிக்கிறீ. ஆமா. ஏய். ஆமா. எழுந்தார்கள்.
பார்த்தா தாயே என்னை மன்னித்து விடு என்று அம்மா கால விழுந்து மன்னிப்பு கேட்டான்.
ஆமா. அம்மா காலில் விழுந்து ஏய், காலை விழுந்து விட்டார்கள். ஆமா.
பார்த்தா மன்னிப்பு கேட்ட உடனே பார்த்தால் பாலனா இருக்கின்றானே, சின்னஞ்சிறு பாலனா இருக்கின்றானே.
ஏய், ஆமா. ஏய், ஆமா.
சரி, என்ன ஊரு, என்ன தேசம், எங்கிருந்து வந்தாரு கேட்டா, என் பெயரோ கல்வி காத்தான்.
ஏய், ஆமா. ஏய், கள்ளி காத்தான்.
கள்ளிக்காடு பட்டினத்து பிறந்து பெத்தநாயக்கன் குண்டச்சி அம்மா பிறந்து கல்வி காத்தான்.
என் நாடோ ஆமா. ஏய், சரா.
எங்களுக்கோ களவு தொழில் செய்து பழக்கம்.
ஏய், பழக்கம் ஆமா.
அதனாலே என் தகப்பனார் நான் களவு தொழில் செய்து வா, திருட்டு தொழில் செய்து வா என்று என்னை அனுப்பினார்கள்.
ஏய், ஆமா.
நான் முடியாது என்று இந்த நிலத்தை எல்லாம் திருத்தி, ஆமா, விளைச்சல் வாசல் இட்டு, அதை நான் கொண்டு வருகிறேன் என்று வந்திருக்கின்றேன்.
ஏய், திருத்தி, ஏய், ஆமா, சரா.
அப்படி அப்ப நல்லது செய்ய வந்திருக்கிறார்.
நல்லது செய்து வந்திருக்கேன்.
அப்ப திருட்டு தொழில் எண்ணத்தை விட்டுவிட்டு நல்ல
ஆமா, என் உழைப்பால செய்து கொடுக்கலாம்னு வந்திருக்கேன். சரிடா.
ஆமா, சரி பரவாயில்லை, சரி உன்னை மன்னித்து விடுகின்றேன்.
ஆமா. ஏய், ஆமா.
அப்படி என்றா, அம்மா நீ தன்னம் தனிமையாவதானே இங்கே இருக்கின்றாயே, என்னம்மா காரணம் தான்?
ஏய், ஆமா. ஏய், சரிடா.
ஆலயங்களும் இல்லையே அப்படி என்று ஆலமரத்தடியில் உட்கார்ந்திருக்கிறேன்.
இல்லையே ஆமா.
சென்னே பாலகா, நானா மலையூர் தேசத்திலே அம்மாள் அந்த வல்லாளகனன் மனைவி நிசாசனை உடலை கிழித்து சிவபெருமானை காக்க நீ உடலை கிழித்து மாலையா தரித்து மயான சென்று சூறையாடி இங்கே மலையரசன் மகளாக தானே பிறந்து இங்கே மலையூர்ல வந்து அமர்ந்திருக்கின்றேன்.
பாலகா, தேசத்திலே ஏய், ஆமா, ஏய், ஆமா, ஏய், சரா. ஆமா. ஏய், ஆமா.
அப்படி என்றால் ஏரிக்கார ஓரத்திலே ஆனால் எனக்கு கோயில் கட்டணும்னா சாமானியம் கிடையாது.
சரா. ஆமா ஆமா ஆமா.
ஆமா, ஒரு நாழி, ஒரு நாள் 60 நாழி, அதுல 30 நாழி இரவு, 30 நாள் பகல், அதுல பாதி 15 நாளைக்குள்ள எனக்கு ஆலயம் அமைக்க வேண்டும்.
ஏய், சரா. ஏய், ஆ, ஆமா. சரா. ஏய், ஆலய செப்பனிட வேண்டும்.
அதனால யாரும் வரவில்லை, முன்வர வரவில்லை என்றார்.
சரா.
என் தாயார் சொன்னார், அம்மா அதை நான் கட்டி முடிக்கின்றேன்
ஆமா. ஏய், நான் கட்டி முடிக்கிறேன் சொன்னார்கள்.
அப்படி என்றார்.
ஆமா.
அந்த ஆலயத்தை நான் கட்டி முடிக்கின்றேன் என்று தெரிவித்தார்.
ஏய், ஆமா.
உன்னால் முடியாது பாலகா அப்படி என்றார்.
சரா. ஏய்,
எவ்வளவு பேர் என் ஆலயத்தை வந்து கட்ட வந்தவர்கள் பாதிலே நிறுத்திவிட்டு போயிட்டா உயிர் போய் நான் சொல்லுகின்றேன்.
ஆமா, போயிட்டார். சரா.
ஆலயம் கட்டுகின்ற வேளையிலே பாதிலே நிறுத்திவிட்டு சென்றால் உன் உயிருக்கு ஆபத்து வந்துவிடும்.
ஆமா. ஏய், ஆமா.
அப்படி என்றார்.
சரா.
நான் கட்டுகின்றேன், உன்னுடைய அருள் எனக்கு இருந்தால் இந்த ஆலயத்தை கட்டி கும்பாபிஷேகம் செய்கின்றேன் என்றார்.
ஏய், ஆமா. ஏய், ஆமா.
ஆலயத்தை கட்டிவிடலாம், கும்பாபிஷேகம் செய்கின்ற சாதாரண விஷயம் இல்ல.
ஏய், ஆமா.
அதை வான்றாயப்பட்டு சென்று அங்கே வன்னி மரம் இருக்கின்றது.
சென்று வன்னி மரம் கொண்டு வந்து
அந்த வன்னி மரத்தை கொண்டு வந்து புஜகம்பமாக கொடிமரமாக நிறுத்தி எனக்கு கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும்.
நிறுத்தி செய்ய வேண்டும்.
உன்னால் முடியுமா?
ஆமா.
நீங்கள் கொடுத்த பஞ்சாட்சரம் கொடுத்தாயானால் உங்கள் கிருபையால் நான் முடிக்கின்றேன் செலுத்தான்.
ஏய், ஆமா. ஏய், ஆமா ஆமா.
அந்த வன்னி மரம் இருந்தா அம்மா சாதாரண இல்ல. அந்த வான்ராய சூரன் 1000 மந்திரகத்தவன் 1000 களைப்பால் ஊட்டி அந்த வன்னி மரத்தை வளர்த்து வருகின்றார்.
ஏய், ஆமா. ஏய், ஆமா.
அவ்வளவு சாமானியம் இல்லை.
சரிடா.
அப்படி என்றார்.
ஏய், ஏய், ஆமா.
அம்மா என் உயிரே போனாலும் பரவாயில்லை, உங்களுடைய கிருபையால் அந்த வன்னி மரத்தை கொண்டு வந்து உன் ஆலயத்தை நிறுத்தி உன் ஆலயத்தை கட்டி கும்பாபிஷேகம் செய்கின்றேன் அப்படி என்று கல்வி காத்தான் அம்மாளிடமோ பஞ்சாட்சரத்தை பெற்றாரா.
ஏய், ஆமா. நிறுத்தி செய்கின்றேன். ஏய், ஆமாம். பஞ்சாயத்து விட்டரையா கல்வி காத்தான் தாயாரிடம் விட்டார்.
தென்னாட்டு பொன்னலா இருக்கின்ற நமது அங்காள பரமேஸ்வரி ஆலய ஊஞ்சல் உற்சவத்திலே யாரை பேரை சொல்லணும் என்றால் மனித கடவுளாக விளங்கக்கூடிய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நினைவாக கடலூர் மாவட்ட இளைஞரணி செயலாளர் நடு மேட்டுக்குப்பத்தை சேர்ந்த ஹரிதாஸ் அன்னார் அவர்கள் ரூபாய் 501 வாரி வழங்கியுள்ளார்.
ஒரு பார்வையில பாக்கியமாக நூறுகளாக இருந்து வரணுமா அங்காள மறிவினாயே தாயே.
அப்போ பார்த்தால் யாரு கல்வி காத்தான்?
ஆமா.
தாயாரிட பஞ்சாயத்து வாங்கி உடைவாள் கொடுத்தான் மற்றும் மூன்று கொடுத்தான்.
பஞ்சாயத்து வாங்கி ஆமா.
அந்த வாளை கையில எடுத்துக்கொண்டு எங்கே வருகின்றார்?
ஹே சரா எங்க?
ஆலயத்தை கட்ட வேண்டுமே.
ஆமா.
அப்பா சொல்லிவிட்டாலே 3.75 நாளைக்குள்ள இந்த ஆலயத்தை கட்டி முடித்தால் யாரு கல்வி காத்தான்?
ஹே ஆமா. கல்வி காத்தான்.
ஆமா, அந்த கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும்.
சரிண்ணா.
அது வன்னி மரம் வேண்டுமே.
ஆமா. ஏய்.
அப்படி என்று கல்வி காத்தான் முதல்ல வன்னி மரத்தை கொண்டு வருவான்.
ஆமா. ஏய். ஆமா.
அப்படி என்று கல்வி காத்தான் எங்கே வருகின்றார்?
ஏய். ஏய்.
ஐயனே
எங்கே உருவத்தையா கல்வி காத்தான் மாநில வந்து தேடி வருகின்றான்.
வாழுராயன் பட்டினத்தை தேடியே வாழ்வரசர் கல்வி காத்தான் புறப்பட்டு வாழாரா ஆராட்டா கல்வி காத்தான்.
ஏய். ஏய். ஆமா. வாழுரை வட்டி தேடி வருகின்ற கல்வி காத்தா வன்னி மரம் தேடி வருகின்றான்.
அப்படி வாண்டராயப்பட்டினம் தேடி வருகின்ற வேளையிலே யார் ஒருவர் அக்கினி தான் எடுத்து ஆவேசக்காரி மூணு சக்தி வடிவெடுத்து தாயே உன் அக்கினி அணி எடுத்து நீ ஆடியா வந்தீரம்மா.
ஏய். ஆமா. ஏய். முப்பே தேடி அம்மா ஓடியா ஓடியா அம்மா தாயே.
சட்டியெல்லாம் எடுத்து அம்மா தேடி.
ஏய்.